அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அது இன்னொரு கேள்வி சாமி. இப்போ நாங்கள் வந்து ஓரளவு வயசான பிறகு நாங்கள் இப்போ பயிற்சி பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாமி. உபதேசங்கள்லாம் வாங்கி நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பாடத்தை தவறாமல் பண்ணுறோம். அடுத்த பிறவின்னு இருந்தால் இளமையிலேயே அதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா சாமி யோகத்துக்குள்ளே போகிறதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா எந்த நினைவு எதோடு, இப்போது ஒரு குழந்தை 3 வயசு குழந்தை டிவியில் காட்டுறான், திருக்குறளை மாறி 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 கேட்குறான், சொல்லுது.
ஆ. ம். ம்.
இது வயசாகி எம்ஏ படித்தவனால கூட சொல்ல முடியல. ஆனால் அந்த 3 வயசு குழந்தை சொல்லுது. இது எப்படி சொல்லும்? இது போன பிறப்பில் எதோட தொடர்பு இருந்ததோ அது இந்த பிறப்பில் செயலாக மாறுது. ஆனால் மற்றவங்களால அதை சொல்ல முடியாது.
ம்.
அப்போது உயிரோட எந்த நினைவு உறவாடுதோ அந்த நினைவு ஒவ்வொரு பிறவிலையும் தொடருது. உடலோட எந்த நினைவு உருவாச்சோ அந்த நினைவு மண்ணோட போகுது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, உடலை மறங்க, உயிரை நினைங்க. உடலை வச்சுக்கின்னு தான் அந்த உயிரை பாதுகாக்கணும் அப்படின்னு. இதை திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். உடல் எடுத்தது வீணின்னு இருந்தேன், உத்தமன் குடி கொண்டான் ஓம்பினேன் என்றார். இந்த உடம்பு மண்ணு துண்ண போது இது வீணான பொருள் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இதுக்குள்ளே கடவுள் குடியிருக்கிறான், அதனால் இந்த உடம்பை பாதுகாத்து வச்சுக்கிறேன் அப்படின்றார். அது மாதிரி இந்த உடலை பாதுகாக்கணும், ஆனால் நினைவை உயிர் மேலே வைக்கணும். இது பாதுகாத்தா தான் அந்த உயிர் அதில் நிற்கும். அந்த உயிர் இருந்தால் தான் நம்ம அதை வச்சு உலகத்தை கடவுளை சாதிக்க முடியும். அதனால் இதை பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
பேர் வேணுகோபால் ஐயா, பெரம்பூர்லேருந்து வரேன் ஐயா.
எப்ப
வேணுகோபால் ஐயா, பெரம்பூர்லேருந்து வரேன் ஐயா. நீங்கள் நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, விதிப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கீங்க, நிறைய வீடியோவில். அப்படி இருக்கும்போது இப்போ ஜீவராசிகள் தான் வந்து விதிப்படி வாழுது. மனிதன் வந்து விதியை வெல்லக்கூடியவனாக தானே இருக்கணும் ஐயா. விதிப்படி தான் வாழ்க்கைனாக்கா நிறையா லட்ச லட்சக்கணக்கான மக்கள் வந்து எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு தான் எதிர்காலத்தை நம்பி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது விதிப்படி தான் பயன் அப்படி இருக்குனாங்க எதையுமே எதிர்பார்க்காம நம்ம பாட்டு நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போகிறதா, இல்லை நம்ம எதிர்பார்த்து நம்ம விதியை எதிர்த்து நம்ம வாழ்க்கையை நடத்துகிறதா? அதுக்கு என்ன பதில் சொல்லி?
விதியை எதிர்த்து உலகத்தில் ஒருத்தன் கூட வாழ்க்கை நடத்த முடியாது.
ம்.
ஆனால் விதின்னு நினைச்சுக்கின்னு வாழக்கூடாது.
ம்.
விதியை எதிர்த்து ஒருத்தனாலையும் உலகத்தில் வாழ்ந்தவனே கிடையாது. சில பேரெல்லாம் சொல்லுவாங்க விதியை மதியால வெல்லலான்னு. இது வரைக்கும் உலகத்தில் ஒருத்தன் கூட ஜெயிக்கல.
ம்.
அவன் எது நடந்தாலும் அந்த விதிக்கு உட்பட்டு தான் வாழ்க்கைய முடியும். அதனால விதி எவனாலும் ஜெயிக்க முடியாது. ஆனால் விதி தாங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்க கூடாது.
ம்.
அப்போ மதின்னு ஒன்று இருக்குதுன்றது தெரியாது போயிடும்.
ஆமாம்.
அதனால விதி இருந்துட்டு போட்டோம், அது நடக்கிறது நடந்துட்டு போட்டோம். என் அறிவை வச்சு மதியை வச்சு நான் உலகத்தில் ஜெயிக்கணும் வாழணும் அப்படின்னு வாழுங்க. விதியை ஏன் நினைக்கிறீங்க? விதின்றது ஒரு நாளைக்கு உங்களை முடிக்க போகுது.
ம்.
ஆனால் மதின்றது உலகத்தில் வாழ வைக்க போகுது. அந்த வாழ வைக்கிறத நினைங்கள, விதியை ஏன் நினச்சின்னு இருக்கிறீங்க?
சரி.
ஆனால் விதிப்படி தான் வாழ்க்கை. இப்போ நான் கத்தின்னு இருக்கிறேன் இங்கே, எனக்கு என்ன தேவையா இது?
ம்.
இது தேவையா இல்லை. 30,000 ரூபாய் பென்ஷன் வருது, வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஏன் விதி இது கத்தின்னு இருக்கிறேன்?
ஆமாங்க.
அப்போ விதிப்படி தான் எல்லாருடைய வாழ்வும் நடக்குது.
ம்.
ஆனா அறிய முடியல. ஆனால் அந்த விதியை நினைச்சுக்கின்னு நீங்க வாழாதீங்க, உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க.
சரிங்க.
நமக்கு ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவால உலகத்தை எல்லாம் செய்ய முடியும்.
ம்.
அந்த அறிவை வச்சு நம்ம செய்யணும், ஜெயிக்கணும் அப்படின்றத மதியை நினைச்சு போங்க. விதியை மறந்துடுங்க. அது நடக்கும்போது நடக்கட்டும்.
சரிங்க.
அம்மாவுக்கு வந்து இப்போ நானும் எங்கள் அக்காவும் இருக்கோம்.
சரி
ஆனால் வேறுபட்டு பார்க்குறாங்க.
சரி,
எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. இப்போ வந்து நிறைய பிரச்சனையில் இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரத்துக்கு தான் வந்து நான் அம்மாவுக்கு நான் ஒரு சில அறிவுரைகள்லாம் சொல்கிறேன். ஆனால் சொல்லக்கூடிய அறிவுரை நான் வந்து பெரிய ஆளும் கிடையாது. அதுலேருந்து விடுபட்டு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அவங்க அவங்க மக பேச்சையும் மட்டும்தான் கேட்குறாங்க ஐயா. அது வந்து என் மனசுக்கு ரொம்ப உளைச்சலாக இருக்குது, மனவேதனையாக இருக்குது. என் மனைவியும் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இவ்வளோ செஞ்சு வந்து உனக்கு ஒரு நல்ல பேர் இல்லையே.
இதுதான் பொண்டாட்டி வேலையை. அது இந்த மாதிரி சில்தாவளி வேலை பண்ணுங்க.
அதுவும் நான் சொல்லுவேன் நான்.
இந்த பொண்டாட்டி வேலை அவங்க அம்மாவுக்கு அவன் செய்தான் செய்தா நமக்கு என்ன செய்யலைன்னா நமக்கு என்ன நீ இருக்கணும்.
ம்.
அவனை போய் தூண்டி விடுறது. நீ இவ்வளோ எண்ணெய் திரி எரிஞ்சிக்கினே போச்சுன்னா நல்லா வலிச்சு வலிச்சு விடுவாங்க, தீப்டி மாதிரி எறிட்டுன்ட்டு. அது மாதிரி நீ இவ்வளோ செய்தா அவ்வளோ செய்யும்போது உனக்கு இன்னும் வெறுப்பு வரும், இன்னும் உங்கள் அம்மாவை வெறுப்ப. நான் என்ன சொல்கிறேன், தாய் அவங்களால தான் நீ இந்த உலகத்துக்கு வந்த இல்லையா?
ஆ, அது கண்டிப்பாங்கய்யா.
அதில் என்ன மாற்றம் இருக்குதா?
இல்லவே இல்லைங்கய்யா.
இல்லை. அப்போ நீ அவங்களால தான் இந்த உலகத்துக்கு வந்த.
ஆ. ம்.
அவங்க உன் பேச்சை கேட்கணும்னா உனக்கு புள்ளியா, நீ அவங்களுக்கு புள்ளியா?
இல்லை, அவங்களுக்கு தான் நான் பிள்ளைங்கய்யா. நான்
அப்படி இருக்கும்போது நீ என்ன அவங்களுக்கு போய் அறிவுரை சொல்றது?
அறிவுரைன்னா
அவங்க வாழ்ந்துன்னு போட்டோம். அப்ப நீ அறிவுரை சொன்னா நான் தான் அறிவாளி, அம்மாவுக்கு அறிவு இல்லைன்ற மாதிரி இல்லை போகுது அது.
ஐயோ, அப்படி சொல்லுங்களையா.
பின்ன எப்படி அது? அதுக்கு அர்த்தம் என்ன? இப்போ நான் வந்து இங்கே பேசினுக்கிறேன்னா நான் அனுபவசாலி பேசுங்கிறேன், அனுபவம் இல்லாதவங்க கேட்டுன்னுக்குறாங்க.
அதாவது கண். ம். ம்.
ஆனா என்ன உட்கார வச்சுட்டு அவங்க பேசுனாங்க என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன, பேர் என்ன?
அது வேற மாதிரி அர்த்தம்.
அப்ப அந்த மாதிரி தானே நீ பண்ணிங்கிறது.
சரிங்கய்யா.
என்ன வளர்த்தாங்க அம்மா, என்னை பெத்த அம்மா இல்லை.
ம்.
உள்ள உபதேசம் வாங்க ரூமில் பார்த்தியா, என்னை வளர்த்த அம்மா போட்டால் தான் இருக்கும், பெத்த அம்மா போட்டால் இருக்காது.
ம். ம். சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஏன் பெத்தம்மா போட்டா இருக்காது? எல்லாம் நான் இவ்வளோ பேசுகிற பெத்த தாய் தப்புனை விடக்கூடாதுன்னுட்டு இல்லை.
ம். ஆமாம்.
ஆனால் என் அம்மா விட்டுட்டேன் நான். ஏன் விட்டுட்டேன்னு தெரியுமா?
ம்.
எங்கள் அம்மாவுக்கு 8 புள்ள, அதனால ஒரு புள்ளைன்னா ஒரு புள்ள காப்பாற்றுவாங்க.
ம். சரிங்க. ம்.
ஆனால் என்னை வளர்த்த அம்மாவுக்கு குழந்தையே கிடையாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே புருஷன் இறந்துட்டாரு, இது வயசுக்கு வரத்துக்கு முன்னாடியே.
ம். சரிங்கய்யா.
ஆனால் வயசுக்கு வந்துட்டு வேற மாப்பிள்ளைங்க வந்து கேட்கும்போது கூட யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல, தங்கச்சி பிள்ளைங்க இருந்தால் போதும்னு வாழ்ந்தாங்க.
சரிங்க.
அப்போ அப்படியாப்பட்டவங்களை எவ்வளோ கண்ணும் கருத்துமா பார்க்கணும். இதை அடுத்தவங்க பார்த்துப்பாங்களோ பார்த்துக்க மாட்டாங்களோன்னு சாவர வரைக்கும் நான் வச்சிருந்தேன்.
சரிங்க.
ஐசிஎஃப்ல ரயில்வேல வேலை செய்திருந்தேன்.
ம்.
எனக்கு சம்சாரம் இருக்குது, 3 பிள்ளைங்க இருக்குது.
ம்.
ஆனால் அந்த செத்து போன ஃப்ராடன் பண்ணுறெல்லாம் எங்கள் அம்மா மேலே எழுதுனேன்.
ம்.
எல்லாரும் பொண்டாட்டி மேலே எழுதுனான், பிள்ளைங்க மேலே எழுதுனான். ஆனால் நான் எங்கள் அம்மா மேலே எழுதுனேன். அங்கே இருக்கிற கூட வேலை செய்கிறவங்களாம் என்னை கேட்குறான், ஏன் நீ பொண்டாட்டியை நம்ப மாட்டியா, அம்மா மேலே எழுதுறியே அப்படின்னு என்னை கேள்வி கேட்குறான்.
ம்.
நீ இருந்தா என்ன பண்ணியிருப்ப, அம்மா தங்கச்சிக்கு சப்போர்ட் வந்து நம்ம பொண்டாட்டி மேலே எழுதலான்னு தானே எழுதிருப்ப, அதான முறை, அப்படி தான் பண்ணியிருப்ப.
நான் நான் அந்த மாதிரி நினைக்கல.
இப்போ பண்ணலை, ரைட்டே நான் அவள பண்ணல, என்ன அந்த மாதிரி பண்ணேன்.
இல்லை இல்லை, நான் அந்த மாதிரி இல்லை இல்லை, நான் அம்மாவுக்கும்
அப்போ இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டாங்க என்ன.
நான் அம்மாவுக்கும் இல்லாமல் பொண்டாட்டிக்கும் இல்லாமல் வந்து பொதுவாக வந்து போகணும்.
அதெல்லாம் இந்த கதையெல்லாம் நான் கோடி கணக்கில் கேட்டுட்டேன். பொண்டாட்டிக்கு இல்லைன்னு சொல்லவே சொல்லாத.
சரிங்கய்யா.
அம்மாவுக்கு இல்லைன்னு ஒன்னா புள்ள சொல்லிடுவான், பொண்டாட்டிக்கு இல்லைன்னு சொன்னா நீ புருஷனா இருக்க முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
சரி. சரிங்க.
அதனால இந்த கதை இந்த ஏமாத்தல் வேலை என்கிட்ட வேணா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துங்கிருவேன்.
சரிங்க. உங்கள் அனுபவம்.
அப்போ எங்கள் அம்மா மேலே எழுதுனதுக்கு இங்கே கூட வேலை செய்கிறவங்களாம் இப்படி கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன் அவங்களுக்கு, எங்கள் அம்மாவுக்கு வயசாகி போச்சு, அவங்களுக்கு அம்மா வீடு இல்லை, அவங்க நான் செத்துட்டேன், பணமெல்லாம் வந்தது, எங்கள் அம்மா எடுத்து நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ம். ம்.
ஐயோ என் மருமவோ என் பேரன் என் பேத்தின்னு தான் வளர்ப்பாங்க. ஆனால் இப்போ என் பொண்டாட்டி மேலே எழுதுனேன், நான் செத்து போயிட்டேன். என் பொண்டாட்டி என்ன பண்ணா பிள்ளைங்களை எட்டுனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. அப்போ என் தாய் போகிற கதி நான்
கரெக்டுங்க.
இல்லை. அப்போ பெற்றவங்களை விட பெற்றவங்க கடமை காப்பாற்றணும். யாரோ நம்மளை ஏன் காப்பாற்றணும்?
ஆ.
அவங்களுடைய உழைப்பெல்லாம் நமக்கு போட்டு ஏன் காப்பாற்றணும்? அப்ப பெற்றவங்களை விட அவங்கள சிறப்பாக வச்சிருக்கோன்னா அதை தான் நான் செய்தேன்.
கண்டிப்பாங்க. சரிங்கய்யா.
அந்த மாதிரி தாய்க்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நம்ம அறிவாளி ஆகிட்டோம், நம்மளே என்ன கற்பனை பண்ணிக்கூடாது.
சரிங்க.
அவங்க எப்படியாவது அவங்களுக்கு பிடிச்சபடி வாழ்ந்துட்டு போட்டோம். ஆனா அவங்க தான் தாய் நமக்கு, அதுல எந்த மாற்றம் இல்லை.
சரிங்க. இல்லைங்க.
அதனால அவங்க தங்கச்சி பேட்டு கேட்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரன் பேச்சு கேட்டால் தப்பு. தங்கச்சி ஒரு வயசுல ஒரே இதில் தானே பிறந்தீங்க, கர்ப்பத்தில் தானே பிறந்தீங்க, அதனால கேட்டுன்னு போட்டோம். ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் நம்ம பேச்சு கேட்டுன்னு வருவோம். ஏன்னா இப்போ தங்கச்சி பேச்சை கேட்கறது மருமவனை நைஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாமியாருங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, நம்ம பொண்ணு கஷ்டப்படாதங்கன்னா மருமவனை நைஸ் பண்ணணும். அதை தான் இப்போ உங்கள் அம்மா பண்ணிங்கிறாங்க. அது ஒரு நாளைக்கு ஆப்போசிட்டாக மாறும்.
ம். நான் அதையும்
அப்ப அவங்கள விட்டுட்டு உங்ககிட்ட வருவாங்க. இதான் சின்ன கேள்வியா?
அது இல்லை சாமி, அதுவும் நான் சொல்லுவேன். நான் அவங்க சொல்கிறது
அதை தான் நீ என்ன நினச்சிக்கினா, உன்னை விட நான் அறிவாளிமா, நான் சொல்றதெல்லாம் கேளுமான்னு ஆரம்பிச்சிட்டேன் நீ.
நான் அப்படின்னு அறிவாளி.
அதனால வந்த வர வம்பு தான் இதெல்லாம்.
சரிங்க சாமி, சரி.
இப்ப நீ தான் சொன்ன, நான் இது கூட சொல்லுவேன் நீ புட்ட. உனக்கு சொல்ற அவங்க வயசு என்ன, உன் வயசு என்ன, பின்ன நீ என்ன அவங்களுக்கு போய் அறிவுரை சொல்றது?
என் வயசு கம்மி தான் சாமி, அது என்ன சாமி. சரிங்க சாமி,
பெத்தவங்களை கடவுளா மனசால நினை, அதுவே உன்னை காப்பாத்தும்.
அது கண்டிப்பாக நினைக்கிறேன் சாமி அது.
போ.
அப்புறம் வந்து இப்போ வந்து என் மனைவிக்கு வந்து கல்யாணம் ஆன புதுசில் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, மாசமாக இருந்தாங்க. அது ஒரு 3 மாதத்துலேயே வந்து இது வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபார்ட் பண்ண சொல்லிட்டாங்க.
சரி சரி
திரும்ப கொஞ்ச நாள் கழித்து வந்து திரும்ப வந்து கருவுற்று திரும்ப வந்து வளகாப்புலாம் பண்ணி அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சுருந்தோம்.
சரி சரி
அங்கே போயிட்டு இங்கே இருக்கிற வரையும் நல்லா இருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது மூமெண்ட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு 2-3 தடவை ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிஷன் பண்ணோம்.
சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பாப்பா இறந்துடுச்சு. இறந்து தான் வந்து வெளியவே கொண்டு வந்தது.
ம்.
இப்போ இன்னும் வந்து அதனால் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு மனைவி இல்லை, இப்போ குழந்தை இல்லை குழந்தை இல்லை அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இது என்ன மன உளைச்சல் இருக்குது? ஒரு மன உளைச்சலுங்க தான். இப்போ அதான்பா மரம் இருக்குது தெரியுமா? மரம், புளிய மரம் இருக்குது தெரியுமா?
ம் ம் ம்
அது மெலீசு களியை பிடிச்சின்னு தொங்குனீன்னா கூட ஒன்றுமே ஆகாது, தாங்கும்.
ம் ம்
ஆனால் முருங்கை மரத்து களை இருக்குது தெரியுமா? அதை பிடிச்சின்னு தாங்கும் சுற்றினா என்ன ஆகும்?
ம் உடஞ்சிக்கும்.
முருங்கை மரத்து களை மாதிரி உன் விந்து சக்தி இல்லை விந்துக்கு, அதனால் குழந்தை வளரலாங்க.
ம் ம்
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதுவும் சொல்லியிருக்கீங்க, அதுவும் நிறைய கேட்டிருக்காங்க.
என்ன அதை விட்டு போட்டு குழந்தை வரல, குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லாத கோடி பேர் இருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
இந்த இப்போ கூட ஒரு பாப்பா குழந்தையிலேருந்து வந்து அதை மருந்துக்காரர்கிட்ட அமுச்சுக்கிறேன்.
ம் ம்
அதை மாதிரி நீ தான் அதை பராமரிக்கணுமே தவிர இதெல்லாம் வந்து பப்ளிக்கில் சொல்லி நான் என்ன வைத்தியமாக பண்ண போகிறேன்?
இல்லை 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 இல்லைங்கய்யா.
வைத்தியரா நான் பேசுறது கடவுளை பற்றி, குடும்ப விஷயமே இங்கே வரக்கூடாதுன்றவன் நான்.
ம் சரி சரி சார்.
அதனால் அதெல்லாம் தேவையற்ற வேலை.
சரிங்க சார்.
கடவுளை தேடுறியா, கடவுளை பற்றி கேட்குறியா கேளு. உங்கள் அம்மா பற்றி, உங்கள் தாத்தா பற்றி, உங்கள் ஆயா பற்றிலாம் இது பேசுகிற இடம் இல்லை.
சரி சரிங்க சார்.
போ. இந்த பாசத்துக்கு அடிமையானா நீங்கள் உங்களை இழக்க வேண்டியது தான். ஆனால் இழந்துட்ட பிறகு திருப்பி வருமா அந்த சுகம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த மனிதனுடைய சுபாகமே அப்படி தெரியுமா? அதனால்தான் ஆதியிலே ஒரு படிக்காத மேதையில் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிற மாதிரி, படுக்கையிலே முள்ளை வைத்து பார்த்து மகிழ்ந்தாருன்னா, நம்ம பாசம்ன்ற பிள்ளைங்கன்ற முள்ளுங்களை வச்சுக்கின்னு அதை பார்த்து பார்த்து நம்ம ஏமாந்து போயிடுறோம். இது நமக்கு முன்னோர்களும் ஏமாந்து இருக்கிறாங்க. அப்போ கூட நம்ம திருந்துறதே கிடையாது. நம்ம என்னமோ நம்ம பிள்ளைங்க தான் வானத்திலிருந்து குச்சா மாதிரி நம்ம கற்பனையில் வாழறது. ஆனால் கடைசியில் எல்லா புள்ள மாதிரி அது போகும்போது நம்ம பரிதவிச்சு நிற்கிறோம். இது தாய் தகப்பன் பண்ணுற தவறுமா இது. உனக்குன்னு நீ வெத்து வச்சுக்கணுமே தவிர நீ வந்து பங்கு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு அனாதை தான் யார் கொடுப்பான்? யார் கேட்டாலும் என்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லுவான், இருக்குதுன்னு அவன் சொல்லுவான்.
வந்து
அதனால் இது என் கர்ம வினை, நான் அனுபவிக்கணும், நான் அனுபவிச்சுட்டு போ. என்ன பென்ஷன் வருது அதை வச்சுன்னு வாழ்ந்துட்டு போ.
அத்தை கூட விடுறது இல்லையே, 26,000 பென்ஷன் வருது.
அதுதான் அதை விடுறது இல்லைன்னா காரணம் நான் நீ சேர்த்து வச்சுக்கின, சேர்த்து வச்சுன்னுக்கிற உன் பென்ஷன் புக்கை கூட பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு நீ சும்மா உட்காந்து கிடப்ப நடு ரோட்டில். இது இந்த பாசம்ன்ற விஷயம். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேட்டால் கொடுப்பியா பென்ஷன் புக்கை? எடுத்துக்கிட்ட பணம்ட்டு கஷ்டப்படுற எடுத்துக்கன்னு சொல்லுவியா? ஆனால் உன் புள்ள என்ன கொடுத்துட்டு உட்காந்துங்கிற, நீ உனக்கு இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு. இதுதான் இந்த அடிமைத்தனம் தான் இருக்கக்கூடாது. இந்த பாதையில் போனால் அந்த அடிமைத்தனம் வராதுன்னு பேசிங்கிறம்மா.
அந்த அளவுக்கு பேசுகிறாங்களேன்னு
அதுதான். இது என்ன நான் போலீஸ் ஸ்டேஷனா போலீஸ்காரனா ஏன்டா உன் அம்மா எல்லாம் பிடிங்க போட்டு குடுறான்னு கேட்கறதுக்கு
நான் பார்க்குறேன். இல்லை, நான் பார்க்குறேன், நான் செய்கிறேன், நான் இது பண்ணுறேன்ட்டு இன்றைக்கி ஒரு அடி
ஒன்றும் பண்ண முடியாதும்மா. போனது போனது தான்.
தடுக்க முடியாது. அவ்வளோ தொழில் நடந்தால் கீழே வந்துடுறேன்.
அதுதான்.
பார்த்து எடுக்கிறதோடு தூக்கம் கூட இல்லை.
ஆமா, நீ உழும்போது அவனுடைய நினைப்பு என்ன இருக்கும், இது திருப்பி எழுதுக்காது இப்படியே போயிட்டா ஒரு செலவு பண்ணி எடுத்து போட்டுடலாமேன்னு தான் நினைப்பான். அம்மா எழுந்து ஊந்துட்டாங்களே எழுந்து வரணுமே நினைக்க மாட்டான். அதனால வாழ்க்கைன்றது அப்படித்தாம்மா. நம்ம ஜாக்கிரதையா இல்லைன்னா யார் மேல குறை சொல்லியும் பயன் கிடையாது. ரோட்டில் போகிறோம், பணத்தை மூட்டையை தூக்கி தலையில வச்சுக்கணும், கொள்ளைக்காரன் பிடுங்க தான் செய்வான். ஆனால் அதை தலையில வச்சு போகாத மறைச்சி வச்சுக்கின்னு போகணும் நம்ம. அப்பதான் நம்ம பாதுகாப்புக்கு உதவுவோம். தலையில வச்சு போனால் போகிறோம் வரோம் பிடிங்கின்னு போகிறோம். அது மாதிரி இந்த புள்ளைங்கன்ற கொள்ளைக்காரனுங்க பிடிப்பாங்க.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.